بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய அன்பும் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வ சஹ்பிஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நம் அத்துணை பேர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தருள் புரிவானாக. சூரா யூனுஸ் என்ற அத்தியாயத்தினுடைய 62வது வசனத்தில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல்லாஹினுடைய நேசர்களான அவுலியாக்களை குறித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுகிறான். நிச்சயமாக அல்லாஹினுடைய நேசர்கள் அவர்கள் மீது எந்த கவலையும் எந்த பயமும் அவர்களுக்கு இல்லை. அவர்கள் ஈமான் கொண்டவர்களாகவும் முத்தகீன்களாகவும் இருப்பது அவருடைய தன்மைகளை குறித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லிவிட்டு, லஹுமுல் புஷ்ரா ஃபில் ஹயாத்தி துன்யா வஃபில் ஆஹிரா, இந்த உலக வாழ்க்கையில் அவர்களுக்கு சுப செய்தி இருக்கிறது, மறுமையிலும் அவர்களுக்கு சுப செய்தி இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலக வாழ்க்கையர்களுக்கு புஷ்ரா சுப செய்தி என்றால் என்ன என்பதற்கான விளக்கங்களை நாம் கடந்த பதிவில் பார்த்தோம். அதில் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் துன்யாவில் வழங்கக்கூடிய சிறப்புகளில் ஒன்றுதான் அவர்களுடைய துஆக்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அங்கீகரிப்பதும் கூட. இறைநேசர்கள் அல்லாஹ்விடத்தில் இருகை ஏந்தி துஆ செய்துவிட்டால், லவ் அக்ஸம அலல்லாஹி ல அபர்ரஹு, அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்துவிட்டு இது நடக்க வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக அது நடக்கும். இதுவும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு உலக வாழ்க்கையில் கொடுக்கக்கூடிய சுப செய்தி. அதே போன்று அவர்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அற்புதங்கள் நபிமார்களுடைய கரங்களின் மூலமாக நடக்கக்கூடியவர்களுக்கு முஅஜிசாத் என்று சொல்வோம். அதே போன்று நபிமார்கள் அல்லாத சஹாபாக்கள், அதே போன்று தாபீன்கள், தப தாபீன்கள், இறைநேசர்கள், இவர்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அவர்களின் மூலமாக அல்லாஹ் நிகழ்த்தக்கூடிய அற்புதங்களுக்கு கராமாத் என்று சொல்வார்கள். அந்த கராமாத்தும் கூட லஹுமுல் புஷ்ரா ஃபில் ஹயாத்தி துன்யா, இந்த உலக வாழ்க்கையில் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய சுப செய்தி என்று பெருமக்கள் விளக்கம் சொல்கிறார்கள். அப்போ இந்த உலக வாழ்க்கையில் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய சுப செய்தியில் இதுவும் கட்டுப்படும் அற்புதங்கள். அவருடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல்விதமான அற்புதங்களை நிகழ்த்தி காட்டுகிறான். இறைநேசர்களுடைய வாழ்க்கையில் பார்க்கிறோம். அது குர்ஆனிலேயே சுபூத்தாக்கப்பட்டிருக்கிறது. குர்ஆனிலேயே நபிமார்கள் அல்லாத சில பேர்களுடைய அற்புதங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகிறான். மரியம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஒரு பெண்மணி, அவர்கள் நபி அல்ல. ஆனால் அவர்களுடைய துஆக்களை அல்லாஹ் அங்கீகரித்து அவர்கள் தொழும் இடத்திலே எந்த காலத்திலும் கிடைக்காத, அவர்கள் இருக்கிற அந்த காலத்தில் கிடைக்காத கனிகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அங்கே வரச் செய்து அல்லாஹ் அங்கே ஒரு அற்புதத்தை அவர்களுடைய இடத்திலே நிகழ்த்தி காட்டுகிறான்.
யா மரியம் அன்னா லக்கிஹாதா, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து கேட்கிறார்கள், எங்கிருந்து வந்தது இந்த காய், இந்த பழங்கள்? இப்பொழுது உள்ள சீசனிலே, இப்பொழுதுள்ள காலத்திலே கிடைக்காத பழங்கள் எல்லாம் இருக்கிறது. காலத்துஹோமின் இந்தில்லா, அல்லாஹ்விடத்திலிருந்து வந்தது. அல்லாஹ் நாடியவர்களுக்கு அரியாபுரத்திலிருந்து உணவை கொடுக்கிறான் என்று சொன்ன பொழுது அதே இடத்தில் இருந்து ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்தார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை குழந்தை பாக்கியமாக அல்லாஹ் கொடுக்கிறான். அப்ப இறைநேசர்களுடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படும், அவர்கள் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கும், அவர்கள் இருக்கிற இடத்திற்கும் கண்ணியம் இருக்கிறது என்பதை குர்ஆன் சொல்கிறது. அதே போன்று மனிதர்களால் இயலாத காரியங்களையும் அந்த இறைநேசர்கள் செய்வார்கள் என்பதை அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே இன்னொரு ஆயத்தில் சொல்கிறான். காலல்லதி இந்தஹு இல்மு மினல் கிதாப், சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய காலத்திலே இருந்த ஒரு இறைநேசர் ஆசிஃபுனு பர்ஹயா. அப்பொழுது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பல்கீஸ் அம்மையாருடைய சிம்மாசனத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொன்ன பொழுது இஃப்ரீத் என்று சொல்லக்கூடிய ஒரு ஜின்னு சொன்னது, நீங்கள் எழுந்திருத்து உட்காருவதற்கு முன்பாக அந்த சிம்மாசனத்தை நான் கொண்டு வந்து விடுவேன் என்று சொன்ன பொழுது அங்கிருந்த ஒரு இறைநேசர் எழுந்து சொன்னார், காலல்லதி இந்தஹு இல்மு மினல் கிதாபி அன ஆதீக பி கபல அன் யர்தத்த இலைக்க தர்ஃபுக், உங்கள் கண் சிமிட்டி முடிப்பதற்கு முன்பாக, அதற்கு முன்பாக நான் கொண்டு வருவேன் என்று சொல்லி கொண்டு வந்தார். அப்பொழுது ஒரு இறைநேசர் அவர்களின் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அற்புதத்தை நிகழ்த்த முடியும் என்பதை குர்ஆனின் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உறுதிப்படுத்தி காட்டுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனிதர்கள் அல்ல, மனிதர்களில் சிறந்த மனிதர்களுடைய துஆக்களை அவர்கள் செய்கிற நல்ல அமல்களின் மூலமாக அவர்கள் வாழ்க்கையில் மாத்திரம் கொடுக்கிற அற்புதங்களை நிறைய செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். முஸ்லிம் ஷரீஃபிலே ஒரு ஹதீஸ் வருகிறது. ஒரு மனிதர் நிலத்திலிருந்து ஒரு விவசாய நிலத்திலே பார்க்கிறார். திடீரென்று வானத்திலிருந்து சப்தம் வருகிறது. இந்த மனிதருடைய நிலத்தில் போய் நீ மழை பொழி என்று சொன்ன பொழுது அங்கே ஒரு மேகம் உருவாகி அந்த மேகம் நகர்ந்து செல்கிறது. இந்த மனிதர் இந்த மேகம் எங்கே செல்கிறது என்று அப்படியே தொடர்ந்து போகிறார். ஒரு விவசாயினுடைய நிலத்திற்கு மாத்திரம் சென்று அங்கே மழை பொழிகிறது. மழை பொழிந்த பொழுது அந்த மனிதனிடத்தில் கேட்கிறார், உன்னுடைய பெயர் என்ன என்று கேட்ட பொழுது, என்னுடைய பெயர் இன்ன பெயர். இந்த பெயரை அந்த பெயரை தான் அவர் அந்த வானத்திலே கேட்கிறார். இந்த மனிதருடைய நிலத்திலே மழை பொழிய வேண்டும் என்று சொல்லப்பட்ட அந்த பெயர் தான். அப்பொழுது அந்த மனிதனிடத்தில் கேட்கிறார், உங்களுக்கு மாத்திரம் இந்த மேகம் வந்து மழை பொழிகிறது, என்ன நற்காரியங்கள் செய்கிறீர்கள் என்று சொன்ன பொழுது அவர் சொன்னார், என்னுடைய சம்பாத்தியத்திலே நான் 3 பகுதிகளாக வைப்பேன். ஒன்றை தான தர்மம் செய்வேன், ஒன்றை என் மனைவி மக்களுக்கு கொடுப்பேன், இன்னொரு பங்கை முதலாக விவசாயத்திற்கு நான் பயன்படுத்துவேன், இதுதான் நான் செய்வது என்று சொன்ன பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய நற்காரியத்திற்காக உங்களுக்கு மட்டும் அற்புதத்தை நிகழ்த்துகிறான் என்று அப்பொழுது அந்த மனிதர் சொல்கிறார். இது முஸ்லிம் ஷரீஃபிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு செய்தி. அப்போ இதன் மூலமாக நல்லடியார்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாழ்க்கையில சில அற்புதங்களை நிகழ்த்துகிறான் என்று சொன்னால், அல்லாஹ் இந்த உலக வாழ்க்கையவர்களுக்கு புஷ்ராவாக இந்த ஆயத்தில் சொன்னது போன்று லஹுமுல் புஷ்ரா ஃபில் ஹயாத்தி துன்யா, இந்த உலக வாழ்க்கையில் அவர்களுக்கு சுப செய்தி இருக்கிறது. இது போன்ற அற்புதங்கள் நடக்கும். அதனால்தான் கராமத்துல் அவுலியாய் ஹக்குன், வலிமார்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அற்புதங்கள் உண்மை. அதை மறுத்தோம் என்று சொன்னால் நாம் குர்ஆனையும் ஹதீதையும் மறுப்பதாக வந்துவிடும். ஒஃபில் ஆஹிரத்தி, ஆகிரத்திலும் அவர்களுக்கு சுப செய்தி உண்டு என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அவர்களுக்கு சொர்க்கத்தை அல்லாஹ் கொடுக்கிறான். மலக்குமார்களுடைய சலாமுன் அலைக்கும் பிமா சபர்த்தும் வனிம் உக்குபத்தார், அவர்கள் உள்ளே நுழைகிற பொழுது சொர்க்கவாதிகளுக்கு மலக்குகள் சலாம் சொல்வது, இன்னும் நிறைய பாக்கியங்களை சொர்க்கத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுக்கிறான் என்பதை குர்ஆனின் மூலமாக பார்க்கிறோம். ஆகவே இந்த ஆயத்திலே சொல்லப்பட்டது இறைநேசர்கள் அவர்களுக்கு என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஈமானிலே வலுவை கொடுத்திருக்கிறான். அவர்கள் முத்தகீன்களாக இருக்கிறார்கள். உலக வாழ்க்கையை சுப செய்திருக்கிறது, மறுமையிலும் சுப செய்திருக்கிறது. லா தப்தீல லி கலிமாத்தில்லா, அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் எந்தவித மாற்றமும் இல்லை. தாலிக ஹுவல் ஃபௌசுல் அதீம், இதுதான் மகத்தான வெற்றி என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அத்தகைய இறைநேசர்களாக ஆகுவதற்கு நாம் முயற்சி செய்வோம். அத்தகைய இறைநேசர்களை கண்ணியப்படுத்துகிற நற்பாக்கியங்களை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹ்.